என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க. நம்ம நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னே அது ஊறுகாய் எனக்கு வேணாம் அப்படின்னா அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய இப்ப வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன். அது மாதிரி சாப்பிடு.
இந்திரா காந்தி இறந்ததுக்கு சிறு பிள்ளையில மூணு நாள் பட்டினி இருந்திருக்கு. என்ன பாருங்க.
அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும்.
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன், சில தருதலைகள். எட்டு காலில் சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுபடி எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்கார்ந்து நாய் நாய் அயோக்கிய பேரு.
இந்த கிருஷ்ணன் பையன் யாரு தெரியுமா? கிருஷ்ணன் இங்க பாருங்க. அந்த பெண்கள் எல்லாம் ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி வச்சிருந்த துணிமணிகள்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துக்கிறேன். இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டான கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய. அவன் சொல்றான் பாருங்க, எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க. உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணனுக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ கூப்பிடக்கூடாது. உண்மையிலேயே அவனெல்லாம் ஈவ்டிசிங்ல உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி அடிக்கணும் அந்த நாய. இந்த நாய பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈவ்டிசிங்கிறான். இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய், இவனை கடவுள்னு கும்பிடுன்ற.